தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வியாண்டில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. தற்போது பள்ளிகள் திறக்கும் தேதியை தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை ஜூன் ஆறாம் தேதியில் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில், கோடை வெப்பம் காரணமாகவும் கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ள காரணத்தாலும் மாணவர்களது நலனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை பள்ளிகள் திறக்கும் தேதியை ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஜூன் பத்தாம் தேதி திங்கட்கிழமை அன்று பள்ளிகள் திறக்கப்படும் என செய்தி வெளியிட்டிருக்கிறது. மேலும் பள்ளிகள் திறக்கும் தேதியான பத்தாம் தேதி அன்றே மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகங்களை வழங்கவும் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை ஏற்பாடு செய்துள்ளது. மேலும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு தூய்மை பணி மேற்கொள்ளவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அனைத்து வகுப்பறை கரும்பலகைகள் தூய்மைப்படுத்துவதை உறுதி செய்வதோடு ஆசிரியர் அறை, ஆய்வகம், வகுப்பறைகளில் உள்ள தேவையற்ற பொருட்களை அகற்றுமாறு அனைத்து மாவட்ட கல்வி இயக்குநர்களுக்கும் பள்ளிக் கல்வித்துறை அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி மாணவர்களுக்கு மூன்று புதிய நடைமுறையும் செயல்படுத்த தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை முடிவெடுத்துள்ளது. மாணவர்கள் கைகளில் வண்ணக் கயிறுகள் கட்ட தடை, பள்ளி வளாகத்தில் போதைப் பொருட்களை தடை செய்தும், பள்ளி மாணவர்களுக்கு போதைப் பொருட்கள் மூலமாக ஏற்படும் பாதிப்புகளை விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், பள்ளி மாணவர்களது வருகை குறித்து பள்ளி மாணவர்களது பெற்றோர்களுக்கு குறுஞ்செய்தி எஸ்எம்எஸ் அனுப்பவும் வசதியும் செயல்படுத்த அரசு முடிவெடுத்துள்ளது. இது போன்ற மேலும் அப்டேட்டை தெரிந்து கொள்ள way to tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.